வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம கடப்பா சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அம்மியை கழுவி வச்சு இப்போ சேர்த்து வச்ச மிளகாவை எடுத்துக்கலாம். இப்போ அதை அரைச்சிக்கலாம். அக்கா நல்லா ஒரு அரை அரைக்கிறாங்க. இன்னும் அருமையான நறுமணம்.
ஒன்று ரெண்டு மையா.
பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புளி சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ அதை போட்டு நல்லா அரை அரைன்னு அரைச்சிக்கலாம்.
கையால் எடுத்து
அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ வடிச்சிக்கலாம் வாங்க. இப்போ தாளிச்சு கொட்டிக்கலாம் வாங்க.
வாங்கலாம்.
வாவ், அருமையான நறுமணம், டேஸ்ட்.